வணக்கம் மக்களே. இந்த சமீபத்தில் காஷ்மீரில் நடந்த மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதலை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம கட் பண்ணுறோம். என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 2019க்கு அப்புறம் காஷ்மீரில் எந்த ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதலும் இல்லை. அதனால வந்து ரொம்ப அதிகமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு. இந்தியாவிலிருந்தும் சரி உலகத்திலிருந்து எல்லா மக்களும் வந்து காஷ்மீரை வந்து சுற்றி பார்க்க போயிட்டு இருந்தாங்க. நல்லா அமைதி பூங்காவாக இருந்த காஷ்மீரை வந்து சமீபத்திய இந்த டெரர் அட்டாக் வந்து அப்படியே தலைகீழாக மாற்றி போட்டுருச்சு. ஒரு காலத்தில் வந்து காஷ்மீர் மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இராணுவத்தை பிடிக்காம கல்லை வீசி அடிப்பாங்க. இராணுவ வாகனங்களையெல்லாம் பார்த்தா மிகப்பெரிய கலவரங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். சமீப இந்த அட்டாக்கில் காஷ்மீர் மக்கள் வந்து அந்த அமைதி அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துட்டாங்க. ஸோ இந்த அமைதியான இந்த காஷ்மீர் அவங்க விரும்புகிறதுனால இந்த காஷ்மீர் மக்கள் வந்து நம்ம இந்திய இராணுவத்துக்கு மிகப்பெரியான ஆதரவு, மிகப்பெரிய பந்த், இது மாதிரியான இதெல்லாம் நடந்துச்சு. தீவிரவாதத்துக்கு எதிரான அட்டாக்கில் வந்து அந்த போராட்டத்தில் வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் கலந்துக்கிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம். இந்த மாற்றங்களையெல்லாம் கணித்த பாகிஸ்தான் இதை வந்து நம்ம இப்படியே வச்சுருந்தா காஷ்மீரில் நமக்கு ஆதரவான மக்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தாக்குதலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய முப்படை தளபதி அவர் வந்து மத ரீதியாகவும் இன ரீதியாகவுமான ஒரு பேச்சை வந்து பேசியிருந்தார். அது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரல் ஆனிச்சு. பாகிஸ்தானில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் இந்தியாவுக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லி தாய்மார்கள்லாம் வழக்கையிலேயே வந்து சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாப்புல. ஸோ இப்போ வந்து இதில் என்ன மிகப்பெரிய இஷ்யூ அப்படின்னா, இந்த சமயத்தில் வந்து அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் வந்து இந்தியாவில் இருந்தாப்புல. நம்ம ட்ரம்ப்பு மன்னிக்கணும், மோடி அவர்கள் வந்து சவுதி அரேபியா ஒரு விசிட்டில் இருந்தார், அபிஷியல் விசிட்டில். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இவங்க செலக்ட் பண்ணி அதுவும் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இந்த பெஹல்காம் அந்த பூங்கா அப்படிங்கிறது சுற்றி மலைகளுக்கு இடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஏக்கர் அளவிலான ஒரு புல்வெளி, ஒரு தோட்டம், ஒரு ரம்மியமான பகுதி, சிறிய அருவி, ஓடைகள், ஒரு சிறிய ஏரி, இது மாதிரியான ஒரு ரம்மியமான பகுதி. அதாவது வந்து இந்தியாவுடைய மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சுவிட்சர்லாந்துலாம் வந்து எப்படி இருக்குதோ அதே அளவுக்கான இயற்கை சூழலை வந்து இங்கே நீங்கள் காஷ்மீரில் பார்க்கலாம். அப்படி அமைதியான ஒரு இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நேவியில் இருக்க, அதாவது கப்பற்படை தளபதியில் ஒருவராக இருந்த அவர் வந்து இப்போ தான் கல்யாணம் முடித்து அங்கே வந்து ஹனிமூன் போயிருந்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் உளவு அமைப்பில் இருக்க ஒரு சில ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து அங்கே இருந்திருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலில் அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 26 பேர் வந்து இறந்துட்டாங்க. மேலும் வந்து நிறைய பேர் வந்து இதில் ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷனில் இருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்தவர்களும் இதில் அடக்கம். இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து இதை வந்து சும்மா விட்டுருமா அப்படின்னா கண்டிப்பாக சும்மா விடாது. இது வரைக்கும் வரலாற்றில் நடைபெறாத ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே தொடுக்கும். தற்சமயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 42 தீவிரவாத முகாம்களை வந்து அடையாளம் கண்டிருக்காங்க. வழக்கமாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் வந்து நம்மளுடைய ஆர்மி ஃப்ளைட் வந்து என்ன பண்ணோம், பறந்து போய் ஆக்குபைடு காஷ்மீரில், பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய காஷ்மீரில் ஒரு சில தீவிரவாத முகாம்கள் மேலே கொண்டு போட்டு திரும்பி வந்துடுவாங்க. ஆனால் இந்த இப்போ நடக்க போகிற தாக்குதல் வந்து அப்படி இல்லை. அவங்க வந்து இன்னும் வந்து ராவல்பிண்டி, இஸ்லாமாபாத் வரைக்கும் போயிட்டு தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் ஒரு டாக் போய்கிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்திய மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இதற்கு வந்து ஒரு முழுவதுமான முற்றுப்புள்ளி வைக்கணும். இப்போ அடிக்கிற அடியில் வந்து அவங்க வந்து பாகிஸ்தான் வந்து இன்னொரு வாட்டி இந்தியா மேலே தீவிரவாத தாக்குதல் நடத்துவதற்கு அச்சப்படக்கூடிய அளவிலான தாக்குதலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களின் ஒரு குரலாக இருக்குது. இதற்கு என்ன செலவானாலும் இந்திய மக்கள் தருவதற்கு தயாராக இருக்காங்க. அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் பயந்து வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத வந்து விட்டுட்டு இந்திய அரசாங்கம் தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய மக்களின் வந்து ஒரு ஒட்டுமொத்த குரலாக தற்சமயத்துக்கு இந்தியா முழுவதும் கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியாவும் இதற்கான ஆயத்த பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ராஜாங்க ரீதியான நடவடிக்கைகள்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. தூதரக அதிகாரிகளை குறைச்சிருக்காங்க. வர்த்தக உறவுகளை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. விசாவை தடை பண்ணியிருக்காங்க. வாகா எல்லைகளை மூடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இது போல் நம்ம சைட்லேருந்து ராஜதந்திர ரீதியான வேலைகள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எதிர்வினையாக வந்து பாகிஸ்தான் சைட்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கு மக்களே. கூடிய விரைவில் மிகப்பெரிய ஒரு அட்டாக் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம் பாகிஸ்தானுக்கு எதிராக. பாகிஸ்தான் சும்மா இருப்பாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் நம்மளை வந்து அடிப்பாங்க. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். இதை இப்படியே நம்ம விட முடியாது. திடீர்னு ஒரு 6 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி உள்ள எல்லையிலேருந்து ஊடுருவி வந்து நம்ம பொதுமக்களை வந்து சுட்டுட்டு நம்ம கொண்டு வைக்கிறது, சுடுறது, இது மாதிரி வந்து இந்த நடவடிக்கைகளை எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இந்தியா பொறுமையாக பொறுத்து கண்டனம் கண்டனம்னு தெரிவித்து எவ்வளோ நாளைக்கு தான் இதை ஓட்டுவதுங்கிறது ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். அதனால் இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு சிறப்பான பதிலடியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசையும். அதற்காக என்று நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.